மார்க் ஐந்தாம் அதிகாரத்தை நம்ம வாசிக்கும் போது ஒரு மனிதன், ஆலய ஜெப தலைவன் ஒருவன் ஒருவன் யவீரு என்ற ஒரு மனிதன் ஆண்டவரிடத்துல வந்து, ஆண்டவரே, என்னுடைய மகள் குமாரத்தி மரண அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறாள், நீங்க வந்து உம்முடைய கையை வைத்தால் போதும், அவ சுகமாயிருவா அப்படின்னு சொல்லி அவரிடத்துல ரொம்ப கெஞ்சி அந்த மனிதன் கேட்கிறான். அந்த மனுஷன் அப்படியா, சரி வான்னு சொல்லிட்டு ஆண்டவர் அவனை கூப்பிட்டுக்கிட்டு அவனுடைய வீட்டுக்கு போறார். அங்க சில பேர் சொல்றாங்க, அந்த வீட்டுல இருக்கிற சில பேர், அவ மரித்து போயிட்டா உன்னுடைய மகள், நீ எதுக்கு போதகரை வருத்தப்படுத்தி கொண்டிருக்கிற அப்படின்னு சில பேர் கேட்கிறாங்க. அந்த ஆள ஆண்டவர் இயேசு அந்த மனிதனை பார்த்து, மனுஷனை பார்த்து, மகனே பயப்படாத, நீ விசுவாசம் உள்ளவனா இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற அந்த அந்த வீட்டுல இருக்கிற சிலரை பார்த்து, அழுது கொண்டு இருக்கிறவங்களை பார்த்து, ஏன் அழுகுறீங்க? பிள்ளை மகள் மரிக்கவில்லை, அவள் நித்திரையாக இருக்கிறாள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆனாலும் அங்க இருக்கிற ஜனங்கள் அதை கேட்டு அவரை ஏளனமாக பார்க்கிறாங்க, பரியாசம் பண்ணுகிறாங்க. ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், மகளே நீ எழும்பு, நீ மரிக்கவில்லை, நீ நித்திரையாக இருக்கிற, நீ எழும்பு மகளே அப்படின்னு சொன்ன உடனே அந்த மகள் அந்த படுக்கையை விட்டு அவ உயிரோடு எழும்புறான். பாருங்க, அந்த வார்த்தையை பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில சில மனிதர்கள் இந்த காரியம் மரித்து போயிட்டு உன்னால இதை நீ தொடர முடியாது, இந்த பிளான, இந்த திட்டத்தை உன்னால முடிக்க முடியாது என்று சில பேர் சொல்லுவாங்க. எப்படி அந்த மனிதனுடைய குமாரத்தி மரித்து போய் இருக்கிறாள், அவ இனிமேல் செத்துட்டா அப்படின்னு அங்க இருக்கிறவங்க அந்த மகளுடைய தகப்பனிடத்துல அதை சொல்லும் போது அந்த தகப்பன் எவ்வளவு மனம் உடைந்து போவான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசம் உள்ளவனா இரு, பயப்படாத மகனே, உன் பிள்ளை மரிக்கவில்லை, அவன் நித்திரையா இருக்கிறான் என்று. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் உங்க வாழ்க்கையில சில மனிதர்கள் உங்களை சுற்றி இருப்பா இருப்பாங்க. அது மரித்து போயிட்டு இந்த காரியம் இன்னா இதுக்கு மேல உன்னால அது தொடர முடியாது, அந்த காரியத்தை நீ இதோட விட்டுரு அப்படின்னு சில மனிதர்கள் உங்களை சொல்லுவாங்க. ஆனாலும் நீங்க ஒரு நாளும் விசுவாசத்தை விட்டுறக்கூடாது.